கைத்தல நிறைகனி அப்ப மொடவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி, கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ. கற்பகம் எனவினை கடித்தேகும். அத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திறல்புய மதயானை, மத்தள வயிரனை உத்தமிப் புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே, முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா. அத்துய ரதுகொடு சுப்பிர மணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே.